வணக்கம். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் கடந்த வாரம் வட்டமேசை விவாத நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக கா kaliammal பங்கேற்றாங்க. விசிகாவின் சார்பாக aloor shanavas, திமுகவின் சார்பாக முனைவர் சபாபதி மோகன் போன்றவங்க கலந்துக்கிட்டாங்க. அந்த விவாதத்தோட முதல் சுற்றுலா கா kaliammal வந்து திமுக விசிகே இடையான அந்த முரண்பட்ட புள்ளியை தொட்டு பேசினாங்க. அண்ணன் திருமா சொல்றாங்க, மக்களை குடிநோயாளியா மாற்றி வச்சுட்டு நலத்திட்டங்கள் திட்டி என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு அதை சொல்லி, இன்னைக்கு விசிகா வந்து மது விலக்கு கோரி மது ஒழிப்பு மாநாடு போடுறாங்க. அந்த பக்கம் திமுக வந்து மதுபான கடையை திறந்து வச்சிருக்கு. இந்த திமுக இடையே விசிகா இடையே என்ன கொள்கை கூட்டணி இருக்கு, என்ன வந்து கோட்பாட்டு கூட்டணி இருக்கு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுக்கு விசிகாவின் சார்பாக aloor shanavas அவர்கள் நேரடியாக பதில் சொல்லாம ஒரு மடைமாற்றலை ஒரு திசை திருப்பலை செய்கிறாங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஈழத்தை ஆதரிக்கல, ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து seeman வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு பரப்புரை செஞ்சாரே அப்படின்னு சம்பந்தமே இல்லாம, கேள்விக்கு சம்பந்தமே இல்லாம ஒண்ணு வைக்கிறார். ஏன்னா இது வந்து ஒரு யுக்தி. விவாதங்கள்ல வந்து ஒரு வலுவான கேள்வி வைக்கிறப்ப, கடுமையான வாதத்தை நம்ம வச்சு நெருக்கடியை தர்றப்ப எதிர்த்தரப்புல இருக்கவங்க வந்து சமாளிக்க முடியலன்னா உடனடியா ஒரு ஆயுதத்தை தூக்கிடுவாங்க. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு seeman சொன்னாரே அப்படின்னு. அதுக்கு வந்து நாம விளக்கம் கொடுக்க முற்படுவோம். எப்படியும் ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அப்படி விளக்கம் கொடுத்து முடிச்சு வர்ற வேலையில நம்மளோட நேரம் முடிஞ்சிடும். நம்ம பேசி வந்த தலைப்பை ஒட்டிட்டு ஒட்டி பேச முடியாம வேற பக்கம் போக வேண்டிய நிலைமை வந்துடும். இப்படி வந்து கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம தடுமாறுற வேலையில இது போன்று ஏதாவது எடுத்து வைப்பாங்க. பல முறை இதுக்கு விளக்கம் சொல்லியாச்சு, இருந்த போதிலும் திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இறுதிக்கட்ட போர், அன்னைக்கு மத்தியில காங்கிரஸ், மாநிலத்துல திமுக. காங்கிரஸ் அரசு தான் அன்னைக்கு வந்து ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து ஆசியாவில் ஆதரவான அணிச்சேர்க்கையை நிகழ்த்தி லாபி பண்ணி ஈழ இன அழிவை நிகழ்த்துது. tamilnadu ல திமுக அரசு காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கு. அது வந்து tamilnadu ல வந்து ஒரு புரட்சி வெடிச்சிடக்கூடாது, மக்கள் மத்தியில கொந்தளிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுனால எல்லா செய்திகளையும் மூடி மறைச்சு இங்க வந்து போராட்டங்களை ஒடுக்கிற வேலையை செஞ்சிச்சு. அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தது அதிமுக, ஜெயலலிதா அம்மையார். அவங்க வந்து போர்னா பொதுமக்கள் சாகத்தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அதை ரொம்ப எளிதாக கடந்து போறாங்க தொடக்க நிலையில. பிறகு அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தேர்தல் பரப்புரையும் போது நான் வந்து அதிகாரத்துக்கு வந்தா, அதாவது காங்கிரஸ் அல்லாத பாஜக அல்லாத ஒரு மூன்றாவது அணி ஆட்சி அமைச்சு அதிமுக வலிமையான இடத்துக்கு வந்தா, இந்திரா காந்தி எப்படி கிழக்கு பாகிஸ்தானை வங்காளதேசம்னு பிரிச்சு கொடுத்தாங்களோ அதே போல இலங்கை ஈழமா பிரிச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற வாக்குறுதியை வந்து வைக்கிறாங்க. ஆனா கெடுவாய்ப்பு அன்னைக்கு அதிமுக தலைமையிலான மூன்றாவது அணியா இருக்கட்டும், tamilnadu ல அதிமுக இருக்கட்டும் வெல்லல. அன்னைக்கு வென்றது வந்து திமுக கூட்டணி, மத்தியில காங்கிரஸ் தான். இப்படி அன்னைக்கு வாக்குறுதி கொடுத்தப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதையும் போது நாம் தமிழர் கட்சி பிறக்கலை. அண்ணன் சீமானவர்கள் வந்து ஒரு இயக்குநராக இருந்தாங்க. அன்னைக்கு காங்கிரஸை வீழ்த்த வந்து அதிமுக ஒரு ஆயுதம் எடுத்தாங்க. அன்னைக்கு வந்து இன்னும் சொல்ல போனா அப்படி ஆயுதமா எடுக்கிற வேலையில புலிகளே களத்துல நின்னாங்க, தலைவரே களத்துல இருந்தார். அப்ப வந்து அன்னைக்கு ஐயா மணிவண்ணன், ஐயா பாரதிராஜா, ஆர் கே செல்வமணி, இப்படி பல இன உணர்வாளர்கள் வந்து காங்கிரஸ்க்கு எதிராக பரப்புரை செய்றாங்க. காங்கிரஸ்க்கு எதிராக பரப்புரை செய்கிற வேலையில இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும் அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த வாக்குறுதியை அடிப்படையாக வச்சு பரப்புரை செய்றாங்க. அதுதான் இலை மலர்ந்தா ஈழம் மலரும்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பேசுனது. அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியே பிறக்கல. அன்னைக்கு காங்கிரஸ் வீழ்த்த ஆயுதம் எடுத்த வேலையில இந்த மாதிரி பரப்புரை செஞ்சாங்க. இதுல என்னன்னா, அன்னைக்கு எடுத்த நிலைப்பாடு நம்ம இன்னைக்கும் சொல்றோம் தவறானது இல்லை, மிகச் சரியானது தான். விடுதலை புலிகளோட தலைமை புலிகளோட தலைமை வந்து நடேசன் அண்ணன் மூலமாக கடிதம் அனுப்புறாங்க ஜெயலலிதா அம்மையாருக்கு. நீங்க வந்து ஈழத்தை பெற்றுக் கொடுப்பங்கிற அது அப்படி கூடி பேசுனீங்க நீங்க தேர்தல் பரப்புரையில, அதை நாங்கள் கேட்டு மகிழ்ந்தோம், உங்களுக்கே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு புலிகளின் தலைமையை ஜெயலலிதா அம்மையாருக்கு அந்த நிலைப்பாட்டுக்காக நன்றி தெரிவிக்குது. அப்படி புலிகளின் தலைமையை அந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டுட்ட பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சிக்கல்? ஒருவேளை ஜெயலலிதா வந்து அன்னைக்கு வந்து அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை அடிப்படையில் நம்ம பேசுறோம். ஒருவேளை காங்கிரஸ் இனஅழிப்பை நிகழ்த்தி திமுக அதுக்கு எதிராக போராடி திமுக வந்து நாங்கள் ஈழத்தை பெற்று தருவோங்கிற வாக்குறுதியை கொடுத்து அவங்க பேசியிருந்தாங்கன்னா நாம சூரியன் உதித்தால் ஈழம் பறக்கும்னு சொல்லியிருப்போம். ஆனா திமுக துரோகம் பண்ணுச்சு. எந்த காலத்தையும் ஈழத்தை ஆதரிக்காத ஜெயலலிதா அம்மையார் வந்து கடைசி நேரத்துல நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டாங்க. அப்ப சிக்கலின் அடிப்படையில அந்த பரப்புரையை அந்த முழக்கத்தை முன் வச்சோம். சமூக நீதி காத்த வீராங்கன்னு யாருக்கு பட்டம் கொடுத்தாரு வீரமணி? யாருக்கு? ஆங் சான் சூகிக்கா இல்ல வந்து இந்திரா காந்திக்கா? யாரு கொடுத்தாரு? சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் கொடுத்தது ஜெயலலிதா அம்மையாருக்கு தான். ஏன்னா அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு வந்து சட்ட பாதுகாப்பு பெற்று கொடுத்தாங்க. அப்ப அந்த சிக்கலின் அடிப்படையில அதை செஞ்சதால நாங்க சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. அப்ப சிக்கலின் அடிப்படை அடிப்படையில நீங்க பேசுறது சரின்னா அப்ப நாம் தமிழர் கட்சி அன்னைக்கு பேசியதும் சரிதான். இதை எத்தனை முறை சொல்லி தெரிய வைக்கிறதுன்னு தெரியல. இப்படி சம்பந்தமே இல்லாம எடுத்து ஆளு சாணா சொல்ல விட்டார். அப்புறம் வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு அடுத்த சுற்றுல, மதுவிலக்கு வந்து நாங்க கோரிக்கை வைக்கிறோம், அதை திமுக ஏத்துக்குச்சு, திமுக ஏத்துக்குச்சு, திமுக கிட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களும் அதை ஏத்துக்கிறாங்க. அப்ப நாம வந்து அவங்களுக்கு கால அவகாசம் கொடுக்கணும் நடைமுறைப்படுத்துங்கிறது. இவ மூன்றாண்டு ஆட்சி முடிஞ்சிச்சு, இன்னும் ரெண்டு ஆண்டு தான் எஞ்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுவும் முடிஞ்சிடும். ஆனா இவங்க ஆயிரம் மதுபான கடையை முடிச்சதா சொல்றாங்க. ஆனா கடந்த ஆண்டை விட ஆயிரம் கோடி ஆயிரம் கோடிக்கு அதிகமா இங்க மதுபானம் வந்து விற்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஐயாயிரம் கோடி இப்போது வந்து வரக்கூடிய வருமானம் மதுபான கடை மூலமா. இது வரக்கூடிய ஆண்டுல ஐம்பதாயிரம் கோடியா உயருங்கிறாங்க.
ஆயிரம் கடையை மூடி கூட எப்படி வருமானம் குறையல? ஆயிரம் கடையை மூடி இருந்தா ஒரு முப்பதாயிரம் கோடி வந்திருந்தா சரியா இருக்கும். ஆனா கடையை மூடுறாங்க, வருமானம் அதிகரிக்குது. எப்படி? ஏன்னா இங்க டாஸ்மாக்ல விற்பனை குறைஞ்சா உடனடியா அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து தண்டிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு அபராதம் விதிக்கிறது, இல்லைன்னா அவங்கள வந்து இடைநீக்கம் பண்றது, இது போன்ற வேலை நடக்குது. அப்ப இந்த அரசு டாஸ்மாக் ஊழியர்களை விற்பனை குறைஞ்சிச்சுன்ட்டு இடைநீக்கம் பண்ற அரசு, வீரன்னு புதிய சாராயத்தை அறிமுகப்படுத்த அரசு, பாக்கெட் சாராயத்தை டெட்ரா பாக்கெட்டை கொண்டு வரும்னு சொல்ற அரசு, அப்புறம் வந்து ஒரு கட்டிங் அடிக்கிறவங்களுக்கு வசதியா நாம அதுக்கு திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு நினைக்கிற அரசு எப்படி மதுவிலக்கை கொண்டு வரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நடைமுறைப்படுத்துவாங்களா? நம்ம அவங்களுக்கு அவகாசம் தரணும்னா இந்த ரெண்டு ஆண்டுகளை ஆட்சி நிறைவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தேர்தல் சந்திக்கிற போது தமிழ்நாட்டுல மதுபான கடைகள் இருக்காது, மூடப்பட்டிருக்கும் அப்படிங்கிற வாக்குறுதியை வந்து விசிகா தருமா, aloor shanavas அவர்கள் வந்து தருவாங்களா? இது ஒரு பக்கம். அடுத்த சுற்றுல வந்து கேட்கிறப்ப என்ன கொள்கைன்னு பேசுறீங்க, நீங்க பாஜகவோட கூட்டணி வச்ச ஆளு ஆளுக தானே அப்படின்னு அக்கா kaliammal கேட்கிறாங்க. இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான புள்ளி, நம்ம பேச இருக்கக்கூடிய செய்தியே இதுதான். பாஜகவோட கூட்டணி வச்ச ஆளுக தானே நீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனடியா ஒரு ஒரு நொடி அப்படியே திணறிய ஷாநவாஸ் வந்து அப்படியே வெளிக்காட்டாம, இல்ல நாங்க திமுகவோட வச்சோம் அப்படின்ட்டு அதை விட்டுட்டு கடந்து போயிடுறாரு. இது வந்து ரொம்ப கேலிக்குத்தான ஒரு சம்பவம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு எப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக பாஜக கூட்டணியில விசிக அங்கம் வைத்தது. அதாவது பாஜக திமுக கூட்டணியில விசிக அங்கம் வச்சு, அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சு விசிக. ஆனா அவங்க என்ன உருட்டுறாங்கன்னா, நாங்க திமுகவோட கூட்டணி வச்சோம், திமுக தான் பாஜக கூட்டணி வச்சுங்கிறாங்க. சரி, பாஜக கூட்டணி வச்ச திமுகவோட உனக்கு என்ன வேலைங்கிறதான் கேள்வி. ஏன் கூட்டணி வச்சீங்க? இது எவ்வளவு பெரிய உருட்டு பாருங்க. நாங்க திமுக தான் வச்சோம், பாஜக கூட வைக்கலையா? ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது கடலூர் மாவட்டம் மங்களூர் தொகுதியில அண்ணா திருமா வெற்றி பெறாங்க. அதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில கெச்ராஜா வெற்றி பெறாரு. கெச்ராஜா வெற்றி பெற்றதுல விசிகான் வாக்கு இருக்கு. அண்ணன் திருமா மங்களூர் தொகுதியில வெற்றி பெற்றதுல பாஜக வாக்கும் இருக்கு. அன்னைக்கு பாஜக போட்டியிட்ட இடங்கள்ல இந்த விசிகாக்காரங்க பாஜகவுக்கு தான் வாக்கு போட்டாங்க. அன்னைக்கு வாஜ்பாய் வந்து என் கோட்பாடு சனாதனம் இல்ல, சமூக நீதி அப்படின்னு சொல்லல. நான் வந்து பாபர் மசூதி இடிச்சதை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லல, எதுவும் சொல்லல. அன்னைக்கு இவங்க சொல்றாங்கல்ல மிதவாத பாஜகன்னு, மிதவாத பாஜக தான் கண் முன்னே பாபர் மசூதி அடிச்சு தகர்த்துச்சு.
அன்னைக்கு மனு தர்மத்தை ஏற்றுக்கொண்டாங்க, சனாதனத்தை ஏற்றுக்கொண்டாங்க, வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொண்டாங்க, மதவாத நோக்கத்தோடு இருந்தாங்க, எல்லாம் நடந்துச்சு. இருந்த போதிலும் சந்தர்ப்பவாதத்தோடு கூட்டணி வச்சாங்க. யாரு? விசிகா. இன்னைக்கு பாமகவோடு பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்கல்ல, பாமகவோட உங்களுக்கு உரசலாயிடுச்சு, கசப்பாயிடுச்சு, உறவு வந்து முடிஞ்சு போச்சு, நீ பாமகவோட போக வேண்டாங்கிறீங்க ஒரு பக்கம். ஆனா பாஜகவோடு கடந்த காலத்துல இதே விசிகா கூட்டணி வைத்தது, இது சத்தியம், யாரும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த காலகட்டம், இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் குஜராத்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க நரேந்திர மோடி அரசு படுகொலை செஞ்சது. எங்க? குஜராத்ல. குஜராத் இனப்படுகொலை அப்படின்னு வர்ணிக்கப்படுது. அப்படி குஜராத் இனப்படுகொலை நடந்த போது அன்றைக்கு பாஜகவோடு கூட்டணியில் இருந்த திமுக மோடியை காப்பாற்ற துணை நின்றது. பார்லிமெண்டத்துல வாக்கெடுப்பு, விவாதம், இது எல்லாத்துலயும் மோடியை காப்பாத்த திமுக துணை போச்சு. அது மட்டும் இல்லாம இது எல்லாம் முடிஞ்ச பிறகு மோடியோட கௌரவம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு மோடி வந்து கௌரவ யாத் கௌரவ யாத்திரை அப்படின்னு நடத்தார். அந்த கௌரவ யாத்திரையில திமுகவின் சார்பாக பங்கேற்றவர் எஸ் எஸ் பழனி மாணிக்கம். இது வரலாறு, இந்த வரலாறு யாரும் மறுக்க முடியாது. ஆனா இந்த திமுக பாஜக கூட்டணியில ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அங்க வைத்தது அண்ணன் திருமா. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல மோடி இனப்படுகொலை நிறுத்துறப்ப கூட பாஜக திமுக கூட்டணியில அண்ணன் திருமா அங்க வச்சாங்க. இது aloor shanavas மறுப்பாரா? கடந்து போவாரா? என்ன கோட்பாடு இருக்கு? அண்ணன் திருமா யாரோட கூட்டணி வைக்கல? பாஜகவோட வச்சுட்டாங்க, பாஜக வச்சுட்டாங்க. ரஜினிகாந்த் வந்து கட்சி தொடங்க முற்படுறாரு, கட்சி தொடங்க போறங்கிற அறிவிப்படுது. வந்த உடனே அந்த சமயத்துல ரஜினிகாந்த் வந்து சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவரா இருப்பாரு அப்படின்னு பேசினவர் இதே அண்ணன் திருமா. ரஜினிகாந்துக்கு ஆதரவாக தொலைக்காட்சி வாதங்கள்ல பரிந்து பேசியவரும் இதே ஷாநவாஸ் அவர்கள் தான். யாரும் மறுக்க முடியாது. ரஜினிகாந்தை வந்து கரிஸ்மாட்டிக் லீடர், சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கு, ஈர்ப்பு சக்தி மிக்க தலைவர் சொன்னது அண்ணன் திருமா. நீங்க வந்து ரஜினிகாந்த முதலமைச்சராக தடுத்தீங்கன்னா அவர் இந்தியாவுக்கே பிரதமர் ஆகி தமிழ்நாட்டை ஆண்டுவாரு அப்படின்னு சொன்னவர் இவர் தான். மறக்க முடியுமா? ஏன்னா அங்கேயும் ஒரு துண்டை போட்டாச்சு. இங்க திராவிட ஆட்சியால தான் நம்ம வளர்ந்துருக்கோம், tamilnadu முன்னேறி இருக்கு. ஆனா ஷாநவாஸ் அண்ணன் வந்து இவ்வளவு பேசுறாங்களே. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல திராவிட கட்சிகளால tamilnadu வளர்ந்துருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல திராவிட கட்சிகள் இருவரும் திராவிட கட்சிகள் திமுக அதிமுகவை புறந்தள்ளிட்டு மக்கள் நல கூட்டணி ஏன் அமைச்சாங்க?
அன்னைக்கு கட்டு விரியன் பாம்பை விரட்ட பார்த்தா கண்ணாடி விரியன் நுழைய பார்க்குதுன்னு அண்ணன் திருமா சொன்னாங்க. கட்டு விரியன் சொன்னது அதிமுகவை, கண்ணாடி விரியன் சொன்னது திமுகவை. ரெண்டு திராவிட கட்சிகளையும் நச்சு பாம்பு என்று வர்ணித்தார். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வரைக்கும் அவர் வந்து திமுகவோட கூட்டணிக்கு திரும்ப போகல. பதினாறுல வந்து மக்கள் நல கூட்டணி தோத்து போகுது. தோத்து போன பிறகு அவர் தனியாக தனியாக தான் இயங்குறாரு. அதோட அந்த கூட்டணி சிதறி போகுது. பதினேழு பதினெட்டுல ஒரு பொது நிகழ்வுல விசிகாவும் திமுக மேடையேறாங்க. அப்படியே ஜாயிண்ட் அடிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்படி வந்து விஜயகாந்த் தலைமையேற்றாங்க. கடந்த காலத்துல விஜயகாந்த் மிக கடுமையாக விமர்சித்தவரும் அண்ணன் திருமா தான். அந்த விஜயகாந்த் முதலமைச்சராக்க வேலை செஞ்சவரும் அண்ணன் திருமா. ரஜினிகாந்த் கட்சி தொடங்குற வேலையில அவரை தொடக்க நிலையில் ஆதரிச்சவரும் அண்ணன் திருமா. இப்ப vijay என்ன கோட்பாடு என்ன கொள்கைன்னு தெரியல. கட்டாயம் விஜயோடு போவதற்கும் அண்ணன் திருமா வாய்ப்பு இருக்கு வருங்காலத்துல. நீ யோசிச்சு பார்க்கலாம். ரஜினிகாந்த் வந்து அரசியல் என்னன்னு சொல்றாரு, என் பாதை என்ன அப்படிங்கிறத ஆன்மீக அரசியல்னு ஒரு வரி சொல்றாரு, ஒரே ஒரு வரி, ஆன்மீக அரசியல்னு. அவர் அதுக்கு விளக்கம் சொல்லல, பொழிப்புரை கொடுக்கல. ஆனா அண்ணன் திருமா கொடுத்தாங்க, இது மதவாதத்துக்கு சாதியவாதத்துக்கு எதிரான அரசியல் நான் புரிஞ்சுக்கிறேன். அவரே அப்படி சொல்லல ரஜினிகாந்த், ஆனா அண்ணன் திருமா சொன்னாங்க. இப்ப வந்து பாமகவோடு பாஜகவோடு கூட்டம் இல்லைன்னு சொல்றாங்க, அதிமுகவோடு இல்லைன்னு எப்பயும் சொல்லல. வாய்ப்பு கிடைச்சுன்னா அதிமுகவோடும் திமுக அதிமுகவோடும் விசிக போகும். இப்ப இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு போடுறாங்களே ஒரு நாடகம், உலக மகா நாடகம். நாம கூட இந்த மேடை நாடகம் இந்த தெருக்கூத்தெல்லாம் அழிஞ்சு போச்சே அப்படின்னு கவலைப்பட்டோம். அவ்வப்போது நமக்கு ஆறுதல் தரும் விதமா இந்த நாடகங்களை வந்து அரங்கேற்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாடகம் இந்த அண்ணன் திருமாவோட நாடகம். இறுதி காட்சியே என்ன வரல, ஆனா அதுக்குள்ள முடிவு தெரிஞ்சு போச்சு நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு நாடகம். இது எங்க போய் சொல்றது? அதுவும் மது ஒழிப்பு மாநாடு கோரிக்கை ஆற்ற வைக்கிறார் மோடிக்கு. மாநில அரசின் கரங்கள்ல வந்து மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவதற்கான அதிகாரம் இருக்கு. மாநில அரசுக்கு வைக்காம மத்திய அரசுக்கு மோடி அரசுக்கு வைக்கிறார். மோடி தான் இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வரணுமா? மாநில அரசின் கரங்கள்ல மதுவிலக்கு தொடர்பான அதிகாரம் இருக்கிறது. அப்படி இருக்கப்ப மத்திய அரசு செயல்படுத்தணும் கோரிக்கை வைக்கிறது அதிகார குவிப்பு இல்லையா? மாநில தன்னாட்சிக்கு தானது இல்லையா? ஒற்றையாட்சி தன்மையை ஆதரிப்பது போல இல்லையா? எப்படி ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் இறந்து போறாரு, படுகொலை செய்யப்படுறாரு. ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு வந்து மத்திய அரசோட புலனாய்வுத்துறை தேவையில்லை, சிபிஐ தேவையில்லை, மாநில அரசின் காவல்துறை போதும். நம்ம கிட்ட தான் காவல்துறை இருக்குல்ல, மாநில அரசோட காவல்துறை எதுக்கு மத்திய அரசு நம்ம நாடணும்? இது இந்த பக்கம். இந்த பக்கம் மதுவிலக்கு நம்ம கிட்ட தான் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்குல்ல, இவர்கிட்டே கோரிக்கை வைப்போம்னு கோரிக்கை வைக்கிறது இல்லை. இவர்கிட்ட கோரிக்கை வச்சா கோச்சுக்குவார். அதுக்கு என்ன பண்றது? மோடி அரசு கோரிக்கை வைக்கிறது. மதுவிலக்கை நீங்க அமல்படுத்துங்க, இங்க அதிகாரம் இருக்குல்ல, கோபாலபுரம் போகாம ஏன் டெல்லி போறீங்க, ஏன் சுத்தி வர்றீங்க, தலை சுத்தி ஏன் மூக்க தொடுறீங்க? கூட்டணி ஆட்சின்னாரு. கூட்டணி ஆட்சினா சட்டமன்ற தேர்தலும் போது கேட்கணும்.
ஆனா தேர்தலே முடிஞ்சு போய் போய் கேட்குறீங்க, உள்ளாட்சியில் ஏதாவது கூட்டணி ஆட்சி தர போறாங்களா? கூட்டணி ஆட்சி நீங்க ஸ்டாலின் வலியுறுத்தினீங்களா? ஸ்டாலின் வலியுறுத்தல, வலியுறுத்த வேண்டிய நேரத்தில் வலியுறுத்துவோம். யார்? அண்ணன் திருமா. இவ்வளவு குளறுபடிகளையும் இவ்வளவு சந்தர்ப்பவாதங்களையும் இவ்வளவு முரண்பாடுகளை வைத்துக் கொண்டுதான் aloor sha navas அவர்கள் வந்து உருட்டுறாங்க. அது சரி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு கூட இப்படி உருட்டி தன் கட்சியை நியாயப்படுத்துறதுக்கு வந்து ஒரு திறமை விடும்ல, அந்த திறமை அண்ணா ஆளூர் ஷானவாஸ்ட நிறைய இருக்கு.